யோனா அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 1 முதல் 6 வரை. அமிதாயின் மகன் யோனாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அவர், நீ புறப்பட்டு நினிவே மாநகருக்கு போய் அதற்கு அழிவு வரப்போகிறது என்று அங்குள்ளோருக்கு அறிவி. அவர்கள் செய்யும் தீமைகள் என் முன்னே வந்து குவிகின்றன என்றார். யோனாவோ ஆண்டவரிடமிருந்து தப்பியோட எண்ணி தர்சீசுக்கு புறப்பட்டார். அவர் யோப்பாவுக்கு போய் அங்கே தர்சீசுக்கு புறப்படவிருந்த ஒரு கப்பலை கண்டார். உடனே கட்டணத்தை கொடுத்துவிட்டு ஆண்டவர் திருமுன் நின்று தப்பியோட அந்த கப்பலில் ஏறி அதில் இருந்தவர்களோடு தர்சீசுக்கு பயணப்பட்டார். ஆனால் ஆண்டவர் கடலில் கடுங்காற்று வீசும்படி செய்தார். கடலில் பெரும் கொந்தளிப்பு உண்டாயிற்று. கப்பல் உடைந்து போகும் நிலையில் இருந்தது. கப்பலில் இருந்தவர்கள் திகில் அடைந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தம் தம் தெய்வத்தை நோக்கி மன்றாடலானார்கள். கப்பலில் பளுவை குறைப்பதற்காக அவர்கள் அதிலிருந்த சரக்குகளை கடலில் தூக்கி எறிந்தார்கள். யோனாவோ ஏற்கனவே கப்பலின் அடித்தட்டுக்கு போய் படுத்து அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். கப்பல் தலைவன் அவரிடம் வந்து, என்ன இது, இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, எழுந்திரு, நீயும் உன் தெய்வத்தை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை அந்த தெய்வமாவது நம்மை காப்பாற்றலாம், நாம் அழிந்து போகாதிருப்போம் என்றார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் யோனாவை பார்த்து சொல்லுகிறார், நீ நினிவே நகருக்கு செல், அங்கு போய் சொல், மக்கள் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அழிவு வரப்போகிறது என்று சொல்லி அனுப்புகிறார் யோனாவை. ஆனால் யோனா நினிவேக்கு போகாமல் எங்கு செல்லுகிறார்? தர்சீசுக்கு போகின்றார். கடவுளுடைய சித்தத்தை விட்டுவிட்டு தன் இஷ்ட பிரகாரமாக தர்சீசுக்கு போகிற கப்பலிலே ஏறுகின்றார். தயாரா இருக்குது, தயாரா இருக்குது சார், ஏறி போயிடுவோம், நம்ம போய் எதுக்கு அங்கே நினைவேக்கு போகணும், அங்கே போய் நீங்கள் அழிய போறீங்க, ஆண்டு அழிக்க போறாருன்னு சொன்னால் நம்மளே அவங்க கொன்றுவாங்க அப்படி பயந்தாரோ என்னமோ. ஆனால் கடவுளுடைய சித்தத்தை செய்யாமல் தன் சித்தத்தின் பிரகாரமாக போகின்றார். தன் சித்தத்தின் பிரகாரமாக எப்பொழுது சென்றாரோ அப்பொழுது ஆபத்து வருகிறது, பிரமாதம் வருகிறது, கடும் புயல், காற்று வீசுகிறது, புயல் அடிக்குது. அப்ப அதுல கப்பல்ல இருந்த எல்லாரும் தங்களுடைய பொருட்களை எல்லாம் தூக்கி கடலை தூக்கி போடுறாங்க, உயிருக்கு பயப்படுறாங்க. பெரிய ஒரு அழிவு வருகிறது. கப்பலுக்கு அழிவு, பொருட்களுக்கு அழிவு, பயம். ஆக கடவுள் சித்தத்தை விட்டுவிட்டு தம் சித்தத்தை செய்ய முயற்சி செய்ததால் அழிவு. யோனாவுக்கு அவருக்கும் ஆசீர்வாதம் இல்லை, அவரோடு இருந்தவர்களுக்கும் ஆசீர்வாதம் இல்லை. ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் கடவுளுடைய சித்தத்தை செய்யவில்லை என்றால் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது, நம் குடும்ப நபர்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது. நம் மூலமாக அவர்களும் கஷ்டப்படுவார்கள், நம் மூலமாக நம்மோடு இருக்கிறவர்களுக்கும் ஆபத்து, கஷ்டம், நஷ்டம் அதான் இங்கு நடக்கிறது. ஆக அவர் என்ன செய்யறாரு? யோனா அவர் போய் அடித்தட்டு அந்த கப்பல்ல கீழே போய் படுத்து தூங்கி கொண்டிருக்கிறார். ஐயோ, பெரும் காற்று வீசுது, கடும் புயல் அடிக்குது, பெரும் அழிவு வருகிறது, ஐயோ ஜெபிப்போம் என்பதில்லாமல் தூங்கி கொண்டிருக்கிறார். கடவுளுடைய சித்தத்தை விட்டுவிட்டதால் கடவுளோடு பேசுகிற ஒரு உறவை இழந்தார். கடவுளுடைய வார்த்தையை கேட்கின்ற ஒரு உறவை இழந்தார். தூங்கி கொண்டிருக்கிறார். ஐயோ, நம் மூலமாக இவர்களுக்கு கஷ்டம் வந்திருக்குதே, ஐயோ நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போம் அப்படிங்கிற இல்லாம தூங்கி கொண்டிருக்கிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, உங்கள் குடும்பம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் நீங்கள் சரியான வழியில் செல்ல வேண்டும். கடவுளுடைய சித்த பிரகாரம் நீங்கள் நடக்க வேண்டும். பெற்றோர்கள் முக்கியமாக, தாய் தந்தை முக்கியமாக கடவுளுடைய சித்தத்தின்படி நடக்கிறீர்களா? பிள்ளைகள் எங்கு போகிறார்கள், எங்கு வருகிறார்கள் என்று அவர்களை கண்காணிக்கிறீர்களா? ஒரு குடும்பத்திலே ஒரு பையன், 18 வயது பையன், ஒரு நாள் குடித்து விட்டு வந்தான். அப்பா பார்த்து ஒரே ஆச்சரியம், என் பையன் குடிச்சிட்டு வந்திருக்கிறானா என்று ஆச்சரியப்பட்டார், கவலைப்பட்டார். அது அன்னைக்கு மட்டும் குடிக்கல, 2 வருடங்களாக குடித்து கொண்டு வருகின்றான். ஆனால் அப்பாவுக்கு தெரியல. இதுவரைக்கும் தூங்கி கொண்டிருந்தார், இதுவரைக்கும் கண்காணிக்கல. எப்போ வர்றான், எப்படி வர்றான், எப்படி இருக்கிறான் என்பது தெரியாமல் இருந்து விட்டார். அப்படித்தான் நிறைய குடும்பங்களிலே பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் தெரியல, எப்படி படிக்கிறார்கள் தெரியல, யாரோடு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காங்க தெரியல.
ஆக விழிப்பாக இருக்க வேண்டும், தூங்கிடக்கூடாது. கடவுள் சித்தப்படி நீங்கள் இருந்தால் உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களில் ஏதாவது ஒரு குறை இருக்கிறது என்றால், கடவுளுக்கு விருப்பமில்லாத காரியங்கள் இருக்கிறது என்றால், உங்கள் மூலமாக உங்கள் பிள்ளைகளுக்கு கஷ்டம், உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு கஷ்டம், நஷ்டம் இது வரும். ஒரு குடும்பத்திலே தந்தையானவர் குடிக்கு அடிமைப்பட்டிருக்கிறார் என்றால் அவர் மூலமாக குடும்பமே அவர்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது, மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. பிள்ளைகளுக்கு சரியான உணவு கிடைக்காது, சரியான உடை கிடைக்காது, கஷ்டம். எல்லோருமே அதன் மூலமாக கஷ்டப்படுவார்கள். மனைவிக்கு கஷ்டம், பிள்ளைகளுக்கு கஷ்டம், பெற்றோர்களுக்கு கஷ்டம், சொந்த பந்தங்களுக்கு கஷ்டம். அவன் ஒரு குடிகாரன். ஆக ஏதாவது ஒரு பலவீனம், குடிப்பழக்கம் என்று மட்டுமல்ல, ஏதாவது ஒரு பலவீனம், விபச்சாரம் அல்லது பான் பராக்கு போடுவது அல்லது இன்னும் பல விதமான போதை பழக்கங்களிலே அடிமையாக விழுவது. ஆக ஏதாக இருந்தாலும் கடவுள் விருப்பமில்லாத காரியங்கள் இருந்தால் உங்கள் மூலமாக உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு அது மிகவும் கஷ்டம், நஷ்டம், ஆபத்து. அதுதான் இங்கு நடக்கிறது. அதுதான் இங்கு யோனா வாழ்விலே நடக்கிறது. யோனா மூலமாக அவரோடு பிரயாணம் செய்தவர்களுக்கு நஷ்டம், கஷ்டம். ஆக நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், தியானிக்க வேண்டும். தொடக்க நூல் 20வது அதிகாரத்தில் இன்னொரு ஒரு சம்பவம். ஆபிரகாம் சாரா ரெண்டு பேரும் அவர்கள் ஒரு இடத்திற்கு பிரயாணம் செய்கிறார்கள். தொடக்க நூல் 20:1-2 வசனங்கள். ஆபிரகாம் அங்கிருந்து புறப்பட்டு நெகேபுக்கு சென்று காதேசுக்கும் சூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் வாழ்ந்து பின்னர் கெராரில் தங்கினார். அப்போது ஆபிரகாம் தம் மனைவி சாராவை தம் சகோதரி என்று சொல்லிக் கொண்டமையால் கெரார் மன்னனாகிய அபிமெலக்கு ஆள் அனுப்பி அவரை அழைத்து வரச் செய்தான். இங்கு பார்க்கிறோம், ஆபிரகாம் போக்கூடாத இடத்திற்கு போறார். போக்கூடாத இடத்துக்கு போய் தன்னை காப்பாற்றிக் கொள்ள, தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஒரு பொய் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை வருகிறது. தன் மனைவி பார்த்து சொல்லுகிறார், இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு, இறை பயம் இல்லாதவர்களாக இருப்பார்கள், அதனால் உன் பொருட்டு என்னை கொன்று விடுவார்கள், நீ அழகாக இருக்கிறாய், உன் பொருட்டு என்னை கொன்று விடுவார்கள், அதனால் நீ என்னை பார்த்து என்னுடைய சகோதரன் என்று சொல்.
நான் உன்னை என் சகோதரி என்று சொல்லுகிறேன், அப்பொழுதுதான் என் உயிரை என்னால் காத்துக்கொள்ள முடியும் என்று பொய் சொல்லுகிறான். பார்த்தீங்களா? கடவுள் மீது நம்பிக்கை வைக்காமல் பொய்யிலே நம்பிக்கை வைக்கிறார்கள். கடவுள் சித்தத்தின்படி செய்யாமல் தம் சொந்த சித்தத்தின்படி நடக்க முயற்சிக்கிறார் ஆபிரகாம். அதனால் வந்தது என்ன? அபிமெலக்கு அவருடைய குடும்பத்திற்கே கஷ்டம், நஷ்டம். தொடக்க நூல் 20 இறைவார்த்தை 18. ஏனென்றால் ஆபிரகாமின் மனைவி சாராவை முன்னிட்டு ஆண்டவர் அபிமெலக்கு வீட்டில் இருந்த பெண்களை மலடிகள் ஆக்கியிருந்தார். ஆக இவர் செஞ்ச ஒரு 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 தவறால் அங்கிருந்த அந்த மன்னன் அவர் குடும்பத்திற்கு ஒரு கஷ்டம், எல்லோரும் மலடிகளாகி விட்டார்கள். ஆக அவர் கடவுள் சித்தத்தின்படி பிரயாணம் செய்யல, கடவுள் சித்தத்தின்படி பேசல, தன் சொந்த சித்தத்தின்படி செய்தார். அதனால் அந்த நாட்டிற்கே கேடு, அந்த மன்னர் குடும்பத்திற்கு கேடு, கஷ்டம். அன்பார்ந்தவர்கள், அதே போலத்தான் உங்கள் வாழ்விலும் நீங்கள் போகிற இடம் கடவுளுக்கு விருப்பமான இடமாக இருக்கிறதா? நீங்கள் செய்கிற காரியம் கடவுளுக்கு சித்தப்படி, கடவுள் சித்தப்படி செய்கிறீர்களா? உங்கள் சொந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள சரீர இச்சையின் பிரகாரம் சென்றீர்கள் என்றால் உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை, உங்கள் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் இல்லை, உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் ஆசீர்வாதம் இல்லை. இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். யோசுவா 7வது அதிகாரம் இறை வார்த்தை 15 மற்றும் 24 முதல். அழிவுக்குரியவற்றுடன் பிடிபடுபவனும் அவனுடைய அது அனைத்தும் நெருப்பில் எரிக்கப்படும். ஏனெனில் அவன் ஆண்டவரின் உடன்படிக்கையை மீறி இஸ்ரவேலுக்கு தீமை செய்தான் என்றார். செராமின் மகன் ஆக்கான் வெள்ளி, மேலாடை, தங்கக்கட்டி, அவனுடைய புதல்வர் புதல்வியர், அவனுடைய மாடு, கழுதை, ஆடு, கூடாரம் ஆகிய அவனுக்கிருந்த அனைத்தையும் யோசுவா கைப்பற்றி அவர்களோடு எல்லா இஸ்ரவேல் மக்களையும் ஆக்கோர் பள்ளத்தாக்கிற்கு கூட்டி வந்தார். யோசுவா, ஏன் நீ எங்களுக்கு தொல்லை வருவித்தாய்? இன்றே ஆண்டவரும் உனக்கு தொல்லை வருவிப்பார் என்றார். இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் அவனை கல்லால் எறிந்து கொன்றனர். அப்பொருள்களை தீக்கிரையாக்கி அவனை சார்ந்தவர்களையும் கல்லால் எறிந்து கொன்றனர். அவன் மீது ஒரு பெரும் கற்குவியல் எழுப்பினர். அது இந்நாள் வரை உள்ளது. ஆண்டவர் தம் கடும் சினத்தை தணித்து கொண்டார். அதனால் இந்நாள் வரை அவ்விடத்தின் பெயர் ஆக்கோர் பள்ளத்தாக்கு என அழைக்கப்படுகின்றது. ஆமன் பார்ந்தவர்களே, ஆக்கான் செய்த ஒரு காரியம் என்ன?
தொடக்கூடாத பொருட்களை தொட்டான், திருடி கொண்டான். அதன் மூலமாக என்ன ஆனது? அவனுக்கு தண்டனை. அவனை கல்லால் எறிந்து கொன்றார்கள். அவனுடைய பிள்ளைகளை கல்லால் எறிந்து கொன்றார்கள். அவனுடைய குடும்பம், புதல்வியர், புதல்வர், அவனுடைய ஆடு மாடு கூடாரம் எல்லாவற்றையும் கொன்று குவித்தார்கள். ஆக ஆசீர்வாதம் இல்லை. கடவுளுக்கு விருப்பம் இல்லாத காரியத்தை செய்தான். பாத்தீங்களா? ஆக உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்க நீங்கள் மனம் மாற வேண்டும். எனக்கு இந்த தீமை வேண்டாம், இந்த தீமையான செயல் வேண்டாம் என்று மனம் மாறுங்கள். ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்வு வாழுங்கள். யோசேப்பு கடவுளுக்கு சித்தமான காரியத்தை செய்தார். ஆதலால் அவருக்கு ஆசீர்வாதம். அவர் வேலை செய்து கொண்டிருந்த அந்த வீட்டிலே குடும்பத்திற்கு ஆசீர்வாதம். அவர் செய்த ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் வெற்றியை தந்தார். அவர் மூலமாக அவர் தேசத்தையே ஆசீர்வதித்தார். பஞ்சம் வந்த நேரத்திலும் ஆண்டவர் எல்லோருக்கும் அவர் மூலமாக உணவு கொடுத்தார். ஏனென்றால் இறை சித்தத்தின்படி வாழ்ந்ததால் அவரால் அவரோடு இருந்த எல்லோருக்குமே ஆசீர்வாதம். தானியேல் அதே போல இறை சித்தத்தின்படி நடந்தார். ஆதலால் அவர் மூலமாக அந்த ராஜாக்களுக்கு ஆசீர்வாதம், மக்களுக்கு ஆசீர்வாதம், அவரோடு இருந்தவர்களுக்கு ஆசீர்வாதம். இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதம் கிடைக்கிறதா? உங்கள் மூலமாக உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை பெறுகிறார்களா? உங்கள் மூலமாக உங்கள் குடும்பம், உங்கள் சொந்த பந்தங்கள் ஆசீர்வாதத்தை பெறுகிறார்களா? அவர்களுக்காக ஜெபிக்கிறீர்களா? வீட்டிலே பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள், அவர்களுக்காக ஜெபிக்கிறீர்களா? வயது வந்து விட்டதே, அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம், உபவாசம் இருப்போம், அவர்கள் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும், தவறான வழியில் செல்லக்கூடாது என்று பெற்றோர்கள் நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறையாவது உபவாசம் இருந்து ஜெபிக்கிறீர்களா? ஜெபிக்க வேண்டும். யோபு தன் பிள்ளைகளுக்காக ஜெபித்தார். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து ஜெபித்தார் பிள்ளைகளுக்காக. வீட்டிலிருந்து வெளியே போகும்பொழுது அவர்கள் தலையிலே கை வைத்து ஜெபியுங்கள், ஜெபித்து அனுப்புங்கள். உலகம் பாவத்தினால் நிறைந்திருக்கிறது, அவர்கள் பாவத்தில் விழுந்துவிடக்கூடாது, சாத்தான் அவர்களை தொடக்கூடாது. யார் எப்படிப்பட்ட எண்ணத்தோடு பேசுகிறார்களோ தெரியாது. உங்கள் பிள்ளைகளோடு யார் எப்படிப்பட்ட தீமையை கொண்டு வருவார்கள் தெரியாது.
எங்கு விழுவார்களோ தெரியாது. ஆக அவர்களை நீங்கள் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். யோபு ஜெபித்தது போல ஜெபியுங்கள். பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ளாக உங்கள் குடும்பத்தை வைத்து காத்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் ஜெபியுங்கள். Pray unceasingly, pray always என்று இறைவார்த்தை கூறுகிறது. அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் எதிரியாக அலகை யாரை விழுங்கலாம் என கர்ஜிக்கும் சிங்கம் போல தேடி திரிகிறது என்று இறைவார்த்தை கூறுகிறது. ஆக விழிப்பாயிருப்போம். விழிப்பாயிருந்து நம்மையும் நம் குடும்பத்தையும் நம்மோடு இருப்பவர்களையும் காத்து கொள்வோம். ஜெபிப்போமா? நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அருமையான செய்திக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் விழிப்பாக இருக்க வேண்டும். உம் சித்தத்தின்படி நாங்கள் செயல்பட வேண்டும் ஆண்டவரே. நன்றி, நன்றி இயேசப்பா, நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus. இயேசுவே, யோனாவை போல நாங்கள் செல்லக்கூடாது ஆண்டவரே. இயேசுவே, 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 நன்றி, நன்றி, நன்றி. எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பெற்றோரை ஆசீர்வதிங்க, உடன் பிறந்தவர்களை ஆசீர்வதிங்க, எங்களோடு இருப்பவர்களை ஆசீர்வதிங்க, நாங்கள் வேலை செய்கிற இடங்களிலே இருப்பவர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எல்லோருக்கும் நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. நன்றி இயேசப்பா, நன்றி ஆண்டவரே. இயேசுவின் வல்லமை மிக்க கரம் உங்கள் ஒவ்வொருவரையும் தொடுவதாக. இயேசுவின் வல்லமை மிக்க கரம் ஒவ்வொருவரையும் தொடட்டும், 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 தொடட்டும். நன்றி, நன்றி. எல்லா தீமைகள் விலகட்டும், தீமைகள் விலகட்டும். தீமைகளை இயேசுவின் நாமத்தில் சபிக்கின்றேன். எல்லா விதமான பாவங்களை கொண்டு வருகிற சாத்தானை இயேசுவின் ரத்தத்தால் எரிக்கின்றேன். குழப்பங்களை கொண்டு வருகிற சாத்தானை இயேசுவின் ரத்தத்தால் எரிக்கின்றேன், எரிக்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி இயேசப்பா. இளம் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குழந்தைகளை ஆசீர்வதிங்க, பெற்றோரை ஆசீர்வதிங்க, வயதானவர்களை ஆசீர்வதிங்க, இன்னும் வியாதியில் இருப்பவர்களை ஆசீர்வதிங்க. எல்லோரும் சமாதானத்தோடு வாழ வேண்டும், அன்போடு வாழ வேண்டும். நன்றி, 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 நன்றி இயேசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன், ஆமேன்.